நல்லூர் ஊராட்சி ஆட்டம் தாங்கள் ஈஜி நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் சமேத பவானி ஈஸ்வரர் ஆலயத்தில் ஏழாம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு முதல் வார கூழ் வார்த்தல் நிகழ்ச்சியும் மாபெரும் அன்னதானமும் தமிழக வெற்றிக் கழக நல்லூர் ஊராட்சி செயலாளர் எஸ் தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழக தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எம் எல் பிரபு கலந்து கொண்டு ஐநூறு பேருக்கு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக தமிழக வெற்றி கழக சோழவரம் ஒன்றிய செயலாளர் ஜே செல்வகுமார் வரவேற்புரை ஆற்றினார். இதில் புழல் ஒன்றிய செயலாளர் மைக்கேல், சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் முகிலன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் எம் முத்துக்குமார் என்ற கிரி, பி ஸ்ரீனிவாசன், ரேகா தேவி, பிரவீன் குமார், பி காமேஷ், ராஜேஷ், பொதுக்குழு உறுப்பினர் பிரவீன் மற்றும் யாக்கூப் உட்பட பல்வேறு நிர்வாகிகளும் மற்றும் ஆலய நிர்வாகிகள், தலைவர்கள் என் செல்வன், ஆலய செயலாளர் கே ரமேஷ், அமைப்பாளர் எஸ் கே நாகராஜன், துணை செயலாளர் காளிதாஸ், துணைத் தலைவர் ஆனந்த பாபு, ஆலய பொருளாளர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் நல்லூர் ஊராட்சி செயலாளர் எஸ் தமிழ்செல்வன் செய்திருந்தார்.